Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒடிசாவில் வந்து மார்க்கெட்டு போன வீடியோ. மார்க்கெட்டுக்கு எதுக்கு போனோன்னா, அம்மா அப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக போயிருந்தோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். அப்படியே மார்க்கெட்டுக்கு போயிட்டு மீன் வாங்கிக்கிட்டு அம்மா அப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு கொஞ்சம் காய்கறி வாங்கிட்டு வந்தோம். இன்றைக்கி அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இதான் என் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe share பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மார்க்கெட்டுக்கு தான் போகிறோம். இது நம்மளுடைய கிராமம் தான். பாருங்கள் எப்படி இருக்குது நம்மளுடைய கிராமம், நல்லா இருக்கா என்னன்னு சொல்லுங்கள் எனக்கு. எதனால் வந்து நம்ம இப்போ மார்க்கெட்டுக்கு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பா அம்மாவுக்கு வந்து நம்ம ச ட்ரெஸ் எடுக்கவே இல்லை. அதுக்காக தான் நம்ம ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக போகிறோம். இதுதான் எங்களுடைய கிராமம். எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க எல்லோரும். நாங்கள் திரும்ப ஒடிசா போயிடுவோம். அப்போ வந்து உங்களுக்கு இன்னும் நான் வந்து நல்லா கிளியராகவே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் நம்மளுடைய கிராமம் எப்படி இருக்குன்னு. இந்த கடையில் தான் நம்ம ட்ரெஸ் எடுக்கிறோம் அப்பா அம்மாவுக்கு. நாங்கள் வந்து அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ ரேட்டில் வந்து நாங்கள் ட்ரெஸ் எடுத்திருப்போம் அப்படின்றத வந்து எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு பார்க்குறேன். என்னுடைய லவ் ஸ்டோரியோ என்ன இல்லை என்னுடைய லைஃப் ஸ்டைலோ வேணும், எப்படி நாங்கள் வந்து லவ் பண்ணி மேரேஜ் பண்ணோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா அதுவும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அந்த டீட்டெயிலும் சொல்கிறேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நான் ரிட்டன் ஒடிசாலேருந்து நான் வந்துட்டேன். எதனால் வந்து நான் வந்து என் மாமியார் வீட்டுக்கு போனேன், எதனால் நான் ராதாவை பார்க்க போனேன் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வர வர உங்களுக்கு ஓகே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு மேலே வந்து அந்த கடையில் என்ன நடந்தது ஏது நடந்தது அப்படின்றத வந்து நீங்களே பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கடையை சுற்றி பாருங்களேன், எவ்வளோ ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே காட்டன் சாரீ மட்டும்தான் வச்சுருக்காங்களே.
க்ளோஸ் பண்ணிவிடு.
அவ்வளோ க்யூட்டாக இதை எடுக்கலாமா அதை எடுக்கலாமா எதை எடுக்கிறதுனே தெரியல அந்தளவுக்கு.
ம்.
கடைசியாக நான் இந்த சாரீ தான் அம்மாக்காக சூஸ் பண்ணியிருக்கேன். இது அம்மாவுடைய கலருக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக. போதும். என்னுடைய தொண்டை வந்து எனக்கு வந்து ரொம்ப தண்ணி மாற்றி மாற்றி குடித்ததுனால எனக்கு ரொம்ப தொண்டை வலிக்குது. வாங்க நீங்கள் நேச்சுரலாகவே வந்து அதனுடைய வாய்ஸ் வந்து நீங்கள் கேளுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் காய்கறியெல்லாம் மாமா வாங்கினாங்க, அதையும் நீங்கள் வந்து பாருங்கள் ஓகேங்களா.
வியாபாரம் நானூற்றி தொண்ணூறுன்றாரு, ரேட்டு கம்மி பண்ணு.
ஐம்பது கொடு.
கொடுத்துருந்தே காசு. ஆ பண்ணு.
একদিনে সবই শুকিয়ে।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தனா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ என்னுடைய லவ் ஸ்டோரி வேணும்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கமெண்ட்டில் யார் அதிகமாக கமெண்ட் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு நான் உங்களுக்கு என்னுடைய லவ் ஸ்டோரி, நான் இப்போ அகைன் திரும்ப எதுக்கு ரிட்டன் சென்னை வந்திருக்கேன் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். Okay, bye.